எல்லாம் அக்கட்ட கூவா ஆமை குஞ்சு வாங்கினோல, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா saadhana, trichy sadhana. அது என்ன, உங்கள் தம்பி உங்களை அப்படியே அழகா வந்து புல்லுக்கட்டை தூக்குன மாதிரி, அரிசி மூடையை தூக்குன மாதிரி தூக்குதாரு வீடியோவில். நான் பார்த்தேன், இந்த கன்றாவி வீடியோலாம் நான் பார்த்தேன். சரியா ஐயா தம்பி, சாதனாவோட புது தம்பி, உங்களுக்கு தான் இந்த பதிவு. ஏம்மா, நீங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வந்து மூடையை ரெண்டு மூடையை தூக்குனா கூட அங்கே 200 ரூபா கொடுப்பாங்க. இங்கே இந்த saadhana கிளவியை தூக்கி உங்களுக்கு என்ன தர போகிறாங்க? ஒரு அம்மன் ஜல்லி நயா பைசாக்கு தர போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நாடு ஏற்கனவே பொருளாதாரத்தில் தங்கி கிடக்கான். நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை தூக்கி விட்டால் கூட நாடு முன்னேறும். சரியா? இப்படிலாம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் என்னென்னா இந்த saadhana தூக்கிக்கிட்டீங்கள, ஒருவேளை தூக்கும்போது அவளுக்கு கை கால் எலும்பு இதை ஒடிஞ்சு போச்சுன்னா நீங்கள் பொறுப்பாவீங்களா? சின்னத்தர மாமனுக்கு பதில் சொல்ல முடியுமா உங்களால்? அதுக்கப்புறம் உங்களுக்கு அவளை தூக்குதியில் அந்த 60 60 80 100 கிலோ 150 கிலோ இருக்கும் வெயிட்டு. அந்த கிளவியை தூக்குதியில் saadhana கிளவியை அவளை தூக்கும்போது உங்களுக்கு கை கால் ஏதாவது ஒடிஞ்சு போச்சுன்னா பெற்றவளுக்கு பிள்ளையா இருக்க முடியுமா? உங்களை யார் பதில் சொல்லுதா? அதனால் இப்படி வந்து சாதனாவை தூக்கிக்கிட்டு தூக்கிக்கிட்டு ஆடிக்கிட்டு வாழைத்தண்டை தடவை மாதிரி தடவிக்கிட்டு இப்படி வீடியோ போடாதீங்க ஐயா. சின்னத்தர மாமா, இந்த கர்மத்தெல்லாம் பாக்கியா இல்லையா, என்ன செய்த? இங்கே வந்து பாரு, இங்கே saadhana ஆண்டியை படுத்த பாட பாரு. இங்கே யார் யாரெல்லாமோ தம்பிங்கிற பேரில் வந்து வாழைத்தண்டை தடவுதாங்க, அரிசி மூட்டையை தூக்குற மாதிரி தூக்குதாங்க, கொஞ்சுதாங்க. தம்பியா எனக்கு ஒன்றும் புரியலை. இருந்தாலும் தம்பி கொஞ்சம் சின்ன தம்பினா பரவாயில்ல, பெரிய தம்பியாக இருக்கார். என் மாமா ஒரே வயக்காட்டில் போய் உழுதுகிட்டு கிடக்காத, இங்கே வந்து இந்த இன்ஸ்டாகிராமு சோசியல் மீடியாவில் வந்து வீடியோ வந்து பாரு, என்னென்ன கன்றாவி கூத்துலாம் நடக்குன்னு வந்து பாரு மாமா. சாதனாவுக்கு ஒரு பெரிய தம்பி ஒன்று இருக்கார். அந்த தம்பி தான் இப்படி தூக்கு தூக்குன்னு தூக்கிக்கிட்டு என்னெல்லாமோ பண்ணுதாரு. சரியா? உங்களுக்கு நண்பர்களே இந்த வீடியோ பிடிக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல்லை அமுக்கிருங்க. நன்றி, வணக்கம்.